Hi Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பாஸ், ஆல்ரெடி நான் வந்து பதிவு பண்ணிருக்கேன். வர May 12ஆம் தேதி, இந்த ஞாயிற்றுக்கிழமை, வர ஞாயிற்றுக்கிழமை May 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சோலார் ட்ரைனிங் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து இன்னும் முன்பதிவு பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்னா வந்து வெய்ய காலம் வந்துருச்சு, உங்கள் வீட்டு கரண்ட் பில் கம்மி பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லை, கமர்ஷியல் டேரிஃப்லாம் வந்து 6 மணிக்கு மேலே எல்லாமே கவர்மெண்ட் வந்து வேறு டேரிஃப் மாற்றி அமைச்சிட்டாங்க. பயங்கரமாக கரண்ட் பில்லாக வரும். சோலார் போட்டாகணும், சோலார் டெக்னீஷியன்ஸ் வாண்டட் தேவை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வீட்டோட கரண்ட் பில் நாம்பளே கம்மி பண்ணிட்டா தான் உண்டு. அரசாங்கத்துக்கிட்ட போய் முறையிடுறது சரியும் கிடையாது, கரெக்டு தானே? அதுக்கான டெக்னீஷியன் வாண்டடும் வேணும். புதிய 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 ஆண்டர்பிரினர்ஸ் உருவாக்கணும், தொழில் முனைவோரை சோலார் ரிலேட்டடாக உருவாக்கணும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரிலேட்டடாக உருவாக்கணும். இதான் நம்ம இதை நோக்கி தான் நம்மளோட சேனல் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து வர May 12ஆம் தேதி சண்டே அன்னைக்கு திருவண்ணாமலையில் அங்கே அவலூர்பேட்டை ரோட்டில் ஒரு திருமண மண்டபத்தில் வச்சு வந்து நல்லா பக்காவான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இவங்க யாருன்னா வந்து TNEWA Tamil Nadu அனைத்து மின் பொறியாளர் முன்னேற்ற நலச்சங்கம். இவங்க வந்து ISO certificate வச்சுருக்காங்க இவங்களுடைய இன்ஸ்டியூஷனுக்கு, சோலார் இன்ஸ்டியூஷனுக்காக. ஸோ அதில் வந்து ஒரு நாள் ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். ஒரு நாள் ட்ரைனிங்க்கான கட்டணம் 2000 ரூபாய் மட்டுமே. எது எதுக்கோ செலவு பண்ணுறோம், கரெக்டு தானே? பாக்கெட்லேருந்து விட்டா அப்படியே போயிடுது, அப்படியே 3000 5000 போயிடுது. ஜிபேனா 5000 10,000 போகுது, கண்ணுக்கு தான் போயிட்டு இருக்குல்ல. அதில் ஒரு 2000 ரூபா செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம எஜுகேஷனுக்காக நாம் புரிஞ்சுக்கிட்டதை நீங்கள் போய் பல பேர்கிட்ட சொல்லுவீங்க. நீங்கள் புதிய புதிய பல தொழில் முனைவோர்களை உருவாக்க முடியும். நீங்கள் முதலாளி ஆக முடியும், நீங்களும் தொழில் பண்ண முடியும், நாலு காசு சம்பாதிக்க முடியும். எந்த விதமான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இல்லாமல் சோலார் டெக்னீஷியன் இருந்தால் மட்டும் இன்ஸ்டாலேஷன் பண்ணியே சம்பாதிக்கலாம், கை மாற்றி விட்டே சம்பாதிக்கலாம், அடுத்தவங்களுக்கு சொல்லி விட்டே கமிஷனில் சம்பாதிக்கலாம். ஸோ நீ வருங்காலங்களில் எல்லாமே சோலார் தான் அப்படின்றதெல்லாம் சோலார் ரிலேட்டடான பிஸ்னஸ் அதிகமாகிட்டே இருக்குது. இதுக்கான டெக்னீஷியன் வாண்டடும் அதிகமாகிட்டு இருக்குது. ஒரு நாள் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணி தான் பாருங்களேன். எந்த ஏஜ் குரூப்னா வரலாம், என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல. சார் நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், காமர்ஸ் படிச்சிருக்கேன், +2 தான் படிச்சிருக்கேன், 10th இப்போ தான் 10th இப்போ தான் மேற்கொண்டு போகிறேன். நான் ஏதாவது பண்ணணும்னு தோணுது சார். என் பசங்களுக்கு ஏதாவது வாழ்க்கை கொடுக்கணும்னு தோணுது சார். நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணுது சார். எனக்கு டெக்னிக்கலாக வேணும் சார். எனக்கு டிப்ளமோ போக போகிறேன், ஏதோ எலக்ட்ரானிக்ஸ் பற்றி நாலேஜ் இல்லை சார். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா கூட போயிடலாம்னு நினைக்கிறீங்கல்ல. நான்லாம் என்ன படித்தேன்? ஒன்று diploma mechanical engineering, mechanical first electronic shine பண்ணுறேன். எப்படி அனுபவம் சரியா சார்? வாங்க, ஒரே ஒரு நாள் வாங்க. கீழே நம்பர் தெரியுதுல்ல, ஒரு 500 ரூபா கொடுத்து புக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கான புக்கிங் வேணும்ல, கன்ஃபர்மேஷன் வேணும்ல. அதுக்காக திருவண்ணாமலைக்கு வரணும், வெளியூர்ந்து வரவங்க ஒரு நாள் முன்னாடியே பிளான் பண்ணிவிடுங்க. ஒரு நாள் ட்ரைனிங் உங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஞாபகமாக வரும்போது 2 ஃபோட்டோ கொண்டு வந்துருங்க. ஓகே, அவங்க சர்டிஃபிகேட்டில் ஓட்ட ஒன்று, இன்னொரு வேறு விஷயம், நல்ல விஷயத்துக்காக ஒன்று. சரியா? ஸோ இது வந்து எங்கே நடக்குதுன்றத கம்ப்ளீட் டீட்டெயிலில் லொக்கேஷன் மேப்பு, அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணிட்டு வாங்க. இவங்களுடைய செல்ஃபோன் நம்பர் கீழே இருக்குது. திருவண்ணாமலை வந்தீங்கன்னா நம்ம வீட்டையும் பார்க்கலாம், என்னையும் பார்க்கலாம். நானும் வருவேன், அங்கே ட்ரைனிங் வருவேன். சரியா பஸ்ஸு? புக் பண்ணிக்கோங்க. இதான் கடைசி வாய்ப்பு. ஏன்னா இன்னும் சில நாட்கள் மட்டுமே இருக்குது வர ஞாயிற்றுக்கிழமை May 12ஆம் தேதிக்கு. ஓகே பாஸ், பார்க்கலாம் பாஸ், டேரெக்டாக மீட் பண்ணலாம். ஓகேவா? சி வெவ்வேறு சுந்தர், வாங்க எல்லாரும் வந்துருங்க.